கமெண்ட்ஸ் பண்ற நல்லா பேசி துரத்த விட்டு ஏன் நெக்ஸ்ட் டைம் வர மாட்டாரு நினச்சிட்டு சும்மா இருக்காங்க. ஹாய் கிருஷ்ணமூர்த்தி. நீங்களே சொல்லுவீங்களா? அடேங்கப்பா! இத கூட கேட்டு போடுங்க சிஸ்டர், வீடியோவா போட்டுருங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம் சக்திவேல். வணக்கம். சாப்பிட்டீங்களா? விஜயகுமார் ஹாய். சாப்பிட்டேன் பிரதர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? தோல்வியின் வெற்றி. என்ன சாப்பிட்டீங்க? போறேன். ஐயோ! நான் போறேன். ஏன் போற? சாப்பிட்டப்பா ஸ்கை ப்ளூ. சை. அப்படிங்களா ரமேஷ்? எனக்கு நடிக்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லைங்க. Okay brother, good night, bye bye. Thendral audio tata, good night, take care. லைவை பார்த்துட்டு லைக் பண்ணாமல் இருக்கவங்க லைக் பண்ணுங்க. சுமி பிரதர், ஆன்சர் படிங்க சிஸ்டர். படிச்சேனே சிஸ்டர், நீங்கள் சொன்னீங்களே ரேட்டை கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்காக கூட்டிகிட்டு போயிருக்காங்க சொன்னீங்க, கரெக்டு தானே? Good night. Manoj hi. Hello Manoj, welcome. Hi Priya Guru. படித்தேன் படித்தேன் படித்தேன். நான் கேட்கல, சிஸ்டர் தான் கேட்குறாங்க. Hi Shawn, welcome. நானா கேட்கவா? எனக்கு அவ்வளோலாம் யோசனையே இல்லைங்களே, நான் எப்படி கேட்கறது? சாப்பிட்டாச்சுங்க பிரியா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஃபேக் ஐடி ரமேஷ், உனக்குலாம் பதில் சொல்ல முடியாது.
லைவ் வீடியோ ரெண்டு முறை டச் பண்ணுங்க. டப் டப் ரெண்டு வாட்டி தட்டுங்க. நாளைக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க டீச்சர். என்னதை ப்ரிப்பேர் பண்ணுறது? ஓகே, நாளைக்கு ட்ரை பண்ணுறேன். Hi friend, hi. Amsavalli Ram இருக்கீங்களா? ஹாய் அக்கா, ஹாய். பழனியப்பன், ஹலோ, welcome. கோவில் ராஜா, வித்தியாசமாக இருக்கேப்பா பேர். GK question யோசிப்போம். நான் அங்கே இப்போ தான் ஃபிஃப்த்து முடிச்சு சிக்ஸ்த்து போகிறேன். சாப்பிட்டேங்க பழனி. நீங்கள் சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா, ஹாய் சிவா. சாப்பிட்டாச்சாப்பா? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. நம்ம லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. நான் சென்னை தாங்க. ஹலோ ஓம் சாய்ராம். சுமிங்க ஸ்கை ப்ளூ. எத்தனை வாட்டி நீங்கள் நானும் நீங்கள் கேட்டீங்க, நான் பதில் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். யார் என்ன தள்ளி விடுறது இங்கே கீழே? சுமி பழனி. சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Okay Manoj, hi. Tiffin தாங்க சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?